44 வயசுல சாகுற வயசா லிவர் சிரோசிஸ் நோயால பாதிக்கப்பட்டிருந்த இளம்நடிகர் அபிநய் உயிரிழந்திருக்காரு. ரொம்ப நாளாவே கல்லீரல் பாதிப்பால அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தாரு. அவரோட சிகிச்சை பலனளிக்காம இப்போ அவரு இறந்து போயிருக்காரு. லாஸ்ட் ஆகஸ்ட்ல பாத்தீங்கன்னா எலும்பும் தோலுமா ஒருத்தர் அவருக்கு KPY Bala ஒரு பணக்கட்டு கொடுத்து ஆறுதல் சொல்ற மாதிரியான வீடியோ வைரல் ஆயிருந்துச்சு. அந்த வீடியோவை உத்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, துள்ளுவதோ இளமை படத்துல தனுஷ் கூட ஒன் ஆஃப் the ஃப்ரெண்டா நடிச்சிருந்தவர் தான் abhinay, அவர் தான் இது அப்படின்னு தெரிஞ்சதும் ரொம்பவே அதிர்ச்சியாச்சு. 2002ல துள்ளுவதோ இளமை படத்துல தனுஷ் கூட சேர்ந்து நடிச்சிருந்த இவர் அதுக்கப்புறமா ஜங்ஷன், சிங்கார சென்னை, பொன்மேகலை இந்த மாதிரியான படங்கள்ல ஹீரோவா நடிச்சிருந்தாரு. இதை தவிர மலையாளத்திலயும் நடிச்சிருந்தாரு. கிட்டத்தட்ட 15 படங்கள்ல நடிச்சிட்டு இருந்த இவருக்கு பட வாய்ப்புகள் அவருக்கு குறைய ஆரம்பிச்சது. பட வாய்ப்புகள் இல்லாத காரணத்தினால அவர் டப்பிங் பேசிட்டு இருந்தாரு. thuppakki படத்தோட வில்லனுக்கு டப்பிங் பேசியிருந்தாரு. அதே மாதிரி அஞ்சான், பையா, காக்கா முட்டை படங்கள்ல முக்கியமான கேரக்டர்ஸ்க்கு டப்பிங் பேசியிருந்தாரு abhinay. ஆக்டிங், டப்பிங்னு ஏதோ அவரோட வாழ்க்கைய ஓட்டிட்டு இருந்த அவருக்கு சில காலமா பட வாய்ப்புகள் இல்லாம போனதுனால அம்மா உணவகத்துல சாப்பிடக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாரு. அந்த நேரத்துல தான் அவருக்கு லிவர் சிரோசிஸ் நோய் பாதிச்சு ஆளே உருமாறி போயிட்டாரு. அவருக்கு லிவர் இஷ்யூஸ் மட்டும் இல்ல, சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருந்தாங்க. அதுக்காக போதிய பணம் அவர்கிட்ட இல்லாம தான் நிறைய பேர் அவருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. KPY Bala மட்டும் கிடையாது, தனுஷும் அவருக்கு சில உதவிகளை செஞ்சிருந்தாரு. பல பேரும் அவருக்கு நம்பிக்கை கொடுத்து நீங்க மீண்டு வந்துருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிலையில தான் அவருக்கு சிகிச்சை பலனளிக்காம இப்போ இறந்து போயிருக்காரு.